மாத்திர ஒத்துக்கிறோமா, நான் தொட்டா மட்டும் பட்டுக்கிறோமா.
உன்னை தொட்டா மட்டும் ஒத்துக்கிடுமா? தலைவா, என் தலைவன் நடையை பார், உடையை பார், கதையை பார். அண்ணே அங்கிட்டு கூட அப்புறம் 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 போல சீன் நடக்குது.
பொறுமை தலை, ஓ அருமை தெரியாம வந்துட்டாப்புல. பொறுமை தலை. ஏற்கனவே 3 கேஸில் உள்ளே போயிட்டு பார்த்தா வாய்தா எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சின்ன புள்ள குட்டிய ரொட்டியை பிடுங்கி தின்ற கேஸு, கிளவி வெளியே இருக்கும்போது பார்த்த கேஸு. என்ன டென்ஷன் ஆக்கிதே உள்ள
தாத்தா யாரு நீ? திருவிழா நடந்துக்கிறதோ ஓட வந்த ஏரியா யாரு?
ஐயோ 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 ஐயோ, என்னங்க இங்க வந்துருங்க. சண்டை போடாதீங்க, சண்டை போடாதீங்க.
இருத்தா இருத்தா இருத்தா. என்ன என்ன
கையை எடுக்கிறியா?
என்ன என்ன பண்ணி போடுவ?
எடுக்க முடியாதா? ஆ
என்ன பண்ணி போடுவ? ஏ
ஐயோ ஐயோ ஐயோ, எங்கேயா குத்த வர?
நான் தான் அபூர்வ ஆயிட்டேன் மிஸ்டர் ஆமா குஞ்சு.
அது என்னது இது?
அதான் ரோமத்தை இது பண்ணுறது.
என்னது? ஐயா, அவர் முடி இறக்குற ஆளா?
வேணுமா?
உன் வாயிலே குத்தி புடிய உன்னைய.
முண்டைக்கு ஒத்த கண்ணு தெரியாது, அது மசுறு எடுக்கும்போதே கழுத்து அறுத்துக்கிருவேன். சுண்டி இல்லடா அரிநாச்சி மயனே வாடா.
யாரு ஏரியாவில் யாரு வந்து அலாட் பண்ற?
ஏய், நீ பாட்டுக்கு அதை வச்சு குத்தி போடாத. ஆளுகளை பாருங்க, என்னது மீசைக்கு ஆளுங்க.
நீ என்ன? நீ என்ன வேளா?
ஏய்,
ஏய்,
அவன் தான் ஏரியா தேவடியா.
என்ன சொன்னீங்க? என்னங்க சொன்னீங்க?
நம்ம ஏரியா ரவுடி மொட்டை நாக்கு அவனுக்கு.
என்ன பண்ணிடுற நீ? யாரு?
தலைவா
என்ன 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 கூட்டா?
ரவுடியா? நான் கூட பயந்துட்டேன்.
என்ன
நல்லா பேசினாலே உன் வார்த்தை புரியாது.
வாயில ஓட்டு போடுவேன்.
தலைவா, தன்னால எங்க இருந்தா தலைவா?
அதனால ஊம போனாங்கடா.
பாவம், நல்ல மனுஷனா இருக்காரு.
ஏய் முத்தண்ணே,
போய் பல்லு விளக்கிட்டு வானே.
என் தலைவன் கெத்த பத்தியா? வர்றா.
அடிச்சு விடு. அடி அடி அடி, கலத்து கலத்து கலத்து.
கிளச்சு கிளச்சு.
ஐயோ, பொறுமசாமி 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 பொறுமசாமி. W W championship Radhakrishnan and Maruthamani UP belt championship.
அந்த
கிலோ 30, கிலோ 30 மொசக்கறி, கிலோ 30 மொசக்கறி, கிலோ 30 மொசக்கறி.
மாமா மாமா
எதாஸ் இல்ல இதாண்ட நாளைக்கு டைட்டில் எடுத்துக்க எல்லாரும். போதும், ஒரு மாதிரி இலை போறது கீழே இருக்கு.
அத கொண்டு போய் இந்த அந்த ஆணில மாட்டிட்டு வாங்க மாமா.
கிளம்பு திருக்க கருவாடு, திருக்க கருவாடு தொண்டைக்கு நல்லது, தொண்டைக்கு நல்லது, தொண்டைக்கு.
அந்த அந்த ஆணில மாட்டிட்டு வாங்க.
என்ன தெரியுமா சொல்றேன்?
அவன் என்ன சொல்றியா?
தொண்டைக்கு நல்லது.
ஏய் ஏய் டேய், இங்க வாடா, இங்க வாடா முத.
ஏய்,
என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
என்னடா சொன்னாங்க?
ஒண்ணு என்ன சொன்ன?
என்னமோ நீ சொல்லிருக்க, அவர் என்னமோ சொல்றாரு.
ஏய் நோத்தா
ஏய் நோத்தா போட்டேன்னு வச்சுக்க. என்ன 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 என்ன?
போட்டு.
நீ தொட தொட அவன் இந்நேரம் பிட்டுப்பட மாதிரி நினைச்சிருப்பேன்.
ஏய் என்ன ஆம்பளை அடிக்கிற?
காலி துணியை அவனை போய் தொடாத.
ஏய் ஆம்பளையா?
என்னது? யார் யார் யாரு யாரு ஆம்பளை நீங்களே? யாரு
ஏ இந்த அவசாரி பையதான்.
ஏய் எத்தனை நிமிஷம்?
சீரியஸா பேசுறீங்க?
ஹலோ ஹலோ அண்ணா, இதில் மட்டும் உசுர வை.
ஹலோ ஹலோ, இதை கொஞ்சம் குறைன்னு சொன்னா
சிரிப்பு நல்லா இருக்கு.
சிரிப்பும் நல்லா இருக்கு,
அழுகாய நல்லா இருக்கு.
நீ பாடும்போது டால்டாவை தட்டி விட்டது மாதிரி இருக்கு.
ஐயோ தொண்டைய.
நீ பாடும்போது கிதுமத்து பழத்தை போட்டு தக்க தக்க தக்க.
இதை எங்க இருந்து புடிச்சு கூட்டு வந்தீங்க?
சிரிப்பு நல்லா இருக்கு
சிரிப்பும் நல்லா இருக்கு.
உன் சித்தப்பனுக்கு.
நானே நானே
இது ஓன் ஜோடி ஜெயபிரியா அன்னைக்கு ஆத்தா மாமாவுக்காக சொன்னா கேப்பையில.
என்னது?
ஏன் ஜோடி மஞ்ச குருவி,
இரு
ஐயோ என்ன வேணாலும் சொல்லுங்க.
இருத்தா ஆத்தா ஜெயா இருடா கண்டாளி மனே.
ஏன் ஜோடி மஞ்ச குருவி, தாளாட்டு குஞ்ச தழுவி.
தலைவா.
என்ன தெரியுமா சொல்றேன்?
அவன் போறேன் போடி பையன்.
அவன் அதை ஒரு 5 நிமிஷம் லைட் ஆஃப் பண்ண கொஞ்சம் உள்ள வரேன் கோத்தா.
எரும மாடு ஏன் வாயில அடிச்சிட போது போ.
அந்த பாட்டுக்கு வாசிங்க, நீங்க ஆடுங்க, இங்க வாங்க. ஜாடி மஞ்ச கூறுவேன், சாஞ்சாடு நெஞ்ச தழுவே, ஆட்டமாடடி பாட்டும் பாடடி ஆட்டமாடடி, பொண்ண பாரு கண்ண பாரு சுண்டி இழுக்கும் மயில பாரு, ஆஞ்சாடி மஞ்ச கூறுவே கமாடோர் படி சாஞ்சாடு.
எஞ்சோடு நெஞ்ச கூடுவேன், சாஞ்சோடு நெஞ்ச தழுவேன்.
ஏய் தண்ணி அடிச்சிருக்கியா? ஏய் இந்தாயா.
ஆடு ஆடுங்க ப்ரோ.
யோ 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 இந்தாயா. ஆட சொன்னா என்னைய தண்ணி அடிச்சுட்டு அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்க?
இப்ப என்ன பண்ண?
இப்ப என்ன பண்ண நீ?
அந்த பாட்டுக்கு அப்படித்தான் ஆட முடியும்.
அப்படியே ஆடுவாங்க, உன்னை பிச்சு போடுவேன். அண்ணே வாசினே.
ஏன் ஜோடி நெஞ்ச கூறுவே, நான் ஜோடி நெஞ்ச தழுவே.
jayapiriya இன்னைக்கு உங்க ஜோடி ப்ரோ.
ஐயோ அதை சொல்லாதீங்களே, எனக்கு நெஞ்சு தெய்வமே உங்க காலில் விழுகிறேனே.
ஏன் ஜோடி செம்ம பிகர் உள்ள இருக்கு.
அப்படி
உனக்கு பிகர் இருக்கா?
ஆமா
உனக்கு தனியா ஆள் கொண்டு வந்துட்டியா? ஏய், வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளை.
இந்த பாட்டு இந்த படத்துல எப்படியா பாடியிருக்காங்க? வெள்ள அதுல வெள்ள.
ஏய், நம்ம படிக்கிறதான பாட்டு, நம்ம ஆடுறதான ஆட்டம்.
மயிலாடும் பார்வையில் ஆடி இருக்கும் மதுரை மீனாட்சி புட்டெழில மெடலு வாங்கி இருக்கும்.
வாங்கி இருக்கோ
நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்ல. நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்ல. அட மயிலாடும் பாறைகளை நாங்க ஆடி.
ஆடிருப்போ.
கொஞ்ச நேரம் சிடுன். நம்ம ரெண்டு இப்போ பொழக்கிற பொலையில
பொழக்கிற பொலையில
ஹலோ,
என்னடா அந்த மாதிரியே
எல்லாம் எந்திரிச்சு ஓடி போயிடணும்.
ஹலோ பிரதர், ஏ பிரதர்.
இதான்டா நம்மாளு.
மாமா.